Tungsten சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் புள்ளி கோருகின்ற பொழுது மாநில முதலமைச்சர் பாரத பிரதமர் கடிதம் எழுதப்பட்டிருந்தால் அப்பொழுது நிறுத்தியிருக்கலாம். எதையுமே இந்த அரசு செய்ய தவறிவிட்டது அலட்சியத்தின் காரணமாக. அதை எடுத்து சொன்னால் எல்லாத்துக்கும் கோவம் வரும். நானும் பல முறை பேசிக்கிட்டேன், நாங்கள் தான் பேச விட மாட்டேங்கிறாங்களே. எந்திரிச்சு எந்திரிச்சு ஆட்டம் போடுறாரு, அப்படியே டங்கு புக்குன்னு ஆடுறாரு நீர்வளத்துறை அமைச்சர்.
இப்போ நீங்க பேசுறது நேரலையில் வரலாங்கிறீங்க.
எங்கே வருது? அப்பப்போ எடிட் பண்ணிடுறாங்களே. அரசு தனி தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் Tungsten சுரங்கம் அமைப்பது மத்திய அரசு ஏலமட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு தனி தீர்மானத்தை தமிழக அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வந்தது. மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் பிளாட்டினம், Tungsten போன்ற அரிய வகை 20 கனிம வளங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் பட்டியல் கொண்டு வந்து கனிம சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அந்த சமயத்தில் திமுக நாடாளுமன்றங்கள், திமுக கூட்டணியில் அங்கமைக்கும் நாடாளுமன்றங்கள் இதற்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்த சட்டம் 2023 நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அதில் இந்த அரிய வகை 20 அரிய வகை கனிமங்கள் நாட்டில் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசுக்குத்தான் அதிகாரம் என்ற அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மற்ற கனிம வளங்களை மாநில அரசு எடுப்பதற்கு மத்திய அரசுடைய அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் 2023 திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணியில் இருக்கின்ற எம்பிக்களெல்லாம் மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அங்கே தகுந்த அழுத்தத்தை கொடுத்து இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை சட்டத்தை தடுக்க தவறிய காரணத்தினால், அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு மத்திய அரசு அந்த சட்டத்தின் வாயிலாக மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில், மேலூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில், நாயக்கர்பட்டி என்ற கிராம பகுதியில் Tungsten சுரங்கம் அமைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசு ஏலம் விட்டு அதை நடைமுறை பார்க்க இன்றைக்கு தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது. இதில் 3/10/2023 நீர்வளத்துறை அமைச்சர் Tungsten உள்ளிட்ட அதிமுக்கிய கனிமங்கள் குறித்து மத்திய சுரங்கத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
2/11/2022 மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் எழுதிய பதிலில் கடிதத்தில் நீர்வளத்துறை அமைச்சரின் கோரிக்கைகளை நிராகரிக்கப்படுவதாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதமே எங்களுக்கு விவரம் தெரியாது. அந்த நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் என்ன பதில் கடிதம் எழுதியிருக்கு எங்களுக்கு தெரியாது. அது ரெண்டுமே வெளியிடலை. இப்போ தான் சட்டமன்றத்தில் நான் கேள்வி கேட்ட பிறகு தான் நீர்வளத்துறை அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். கடிதத்தில் என்னென்னு சொன்னோம். Tungsten சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கோரப்பட்டது. 7/11/2022 இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆக பிப்ரவரி மாதத்துலேருந்து 11 மாதம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 மாத காலம். இந்த 9 மாத காலத்தில் மாநில அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு இந்த Tungsten சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கையும் வரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்கார். இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட செய்தி அந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த பிறகுதான் அந்த பகுதியில் இருக்கின்ற, மேலூர் பகுதியில் இருக்கின்ற, நாயக்கர்பட்டி பகுதியில் இருக்கின்ற பல்வேறு கிராமத்தை சேர்ந்த மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற ஒரு அச்சத்தின் அடிப்படையில் ஆயிரக்கணக்கான பேர் வீதியில் வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டம் நடத்தினாங்க. மக்கள் கொதித்து எழுந்த எண்ணி அரசாங்கம் வேக வேகமாக அது வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு மக்களுடைய போராட்டத்தை சமாதானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மத்திய அரசுக்கு மாநில முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடித அடிப்படையில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் வலைதளத்தில் ஏன் நீங்கள் 10 மாதமாக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இறுதி செய்யப்படும் வரை மாநில அரசிலிருந்து இந்த சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கை வைக்கவில்லை என்று எக்ஸில் வெளியிட்டார். அதைத்தான் நான் கேட்டேன், சட்டமன்றத்திலையும் கேட்டேன். இதையெல்லாம் ஆரம்ப காலத்திலே Tungsten சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் புள்ளி கோருகின்ற பொழுதே மாநில முதலமைச்சர் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதப்பட்டிருந்தால் அது அப்பொழுது நிறுத்தியிருக்கலாம், இவ்வளோ பிரச்சனைக்கு இடம் வந்திருக்காது. அதைத்தான் நான் தெரிவித்தேன். ஆனால் அந்த மழுப்புலான பதில தான் இந்த அரசாங்கம் சட்டமன்றத்தில் தெரிவிச்சது. நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லுகின்ற பொழுது இதற்கு முழு விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறார். ஏதோதோ பேசி பூசி மெழுகி அப்படியே முடிக்க பார்க்குறார்.
ஒரு சில அம்சங்கள் இந்த
உரிய
அப்புறம் இல்லை,
சுரங்கமா
நேரத்துல எதிர்ப்பு தெரிவிச்சு சொல்றாங்க.
ஒரே ஒரு நிமிஷம். அதே மாதிரி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமரை இருமுறை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்பொழுதாவது மதுரை மாவட்டம் மேலூர் நாயக்கர்பட்டியில் Tungsten சுரங்கம் அமைக்கிறது குறித்து பிரதமருடைய கவனத்தை கொண்டு சென்று தடுத்து நிறுத்தியிருக்கலாம். அதையும் செய்ய தவறிட்டாங்க. இப்போ கொண்டு வருகின்ற தீர்மானத்தை இந்த Tungsten சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி கோருகின்ற பொழுதே இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிருந்தா எளிதாக முடிச்சிருக்கலாம். எதையுமே இந்த அரசு செய்ய தவறிவிட்டது அலட்சியத்தின் காரணமாக. அதை எடுத்து சொன்னால் எல்லாத்துக்கும் கோவம் வருது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டம் வந்தாலும் அதை அனுமதிக்க மாட்டோம்.
ஆனா உரிய நேரத்துல எதிர்ப்பு தெரிவிச்சோம்னு சொல்றாங்க.
ஒரு சில அம்சங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில
ஆரம்பத்துல இருந்தே உரிய நேரத்துல எங்களுடைய எதிர்ப்பை நாங்க பதிவு பண்ணிட்டே வரோம்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் கொடுத்த அந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி எதிர்ப்பு கொடுத்தாங்க? எதிர்ப்பு எங்கே கொடுக்கணும்? நாடாளுமன்றத்தில் கொடுக்கணும். கொடுக்கின்ற இடம் நாடாளுமன்றம். அதுக்குத்தானே தமிழ்நாட்டு மக்கள் 2023 இந்த சட்டம் கொண்டு வராங்க. இப்போ கொண்டாடல, 2023 நாடாளுமன்றத்தில் மத்திய அரசாங்கம் மாநில உரிமைகளை பறிக்கின்ற விதமாக பிளாட்டினம், Tungsten போன்ற அரிய வகை 20 கனிமங்கள் நாட்டில் வெட்டி எடுப்பதற்கு அனுமதி மத்திய அரசு வழங்க வேண்டும் என்ற ஒரு கனிம வள சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது இவன் ஏன் எதிர்க்கல? அவர்கள் 37 நாடாளுமன்றம் இருக்கிறாங்களே, 2038 நாடாளுமன்றங்கள் 2023 அப்போ எதிர்த்திருந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றாமல் தடுக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை இப்போ வந்திருக்காது. அதை தவற விட்டுட்டாங்க. அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்
சில அம்சங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுரங்கங்களுக்கான அனுமதி, ஏலம் கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் மத்திய அரசோட ஸ்பெஷல் பவர்ஸை வச்சு அவங்க பண்றாங்க. இருந்தாலும் மாநில அரசோடைய மாநிலத்துக்குள்ள வந்து பண்ணும்போது மாநில அரசோடைய அனுமதி தேவைப்படுது அப்படின்றதையும் தமிழ்நாடு அரசு சொல்றாங்க.
சார். ரைட்டு, இதை ஏன் ஆரம்பத்தில் தடுத்து நிறுத்தலை? இங்கே மக்கள் எதுக்காக நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கிறாங்க? தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்த வேண்டியது நாடாளுமன்ற கடமை. அதை செய்ய தவறிட்டாங்களா?
இந்த பொறுப்புல இருக்கும் வரை நான் இந்த சுரங்கம் அமைப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன்றத ஒரு உறுதியை முதலமைச்சர் கொடுத்திருக்காரு.
ஏங்க இவ்வளோ பிரச்சனை? ஆரம்ப காலகட்டத்தில் தடுத்து நிறுத்தி அந்த பிரச்சனையை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. நான் அதுதான் நான் சொல்கிறேன். உண்மையிலேயே இந்த அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தால் Tungsten சுரங்கம் ஒப்பந்த புள்ளி கோருகின்ற பொழுது இதை தடுத்து நிறுத்தணும்.
சார்
இது எல்லோருக்குமே தெரியும்.
இப்ப என்னதான் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப வந்து இப்போ காலதான்
அதான் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா, உங்கள்
இல்ல ஒவ்வொரு முறையும் இப்படித்தானே
இல்ல,
தொலைக்காட்சியில் பார்த்து
போகுது.
பெரும்பான்மை இருந்தனாலதான் சட்ட திருத்தம் வந்து பாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னார் இல்லையா?
கட்சி தீவாகட்டும் மீத்தேன் நீத்தேன் ஆகட்டும் இந்த மாதிரி போக முடியுது. இது அந்த மாதிரி போயிடும்னு
நானும் பல முறை பேசிக்கிட்டேன். நாங்கள் தான் பேச விட மாட்டேங்கிறாங்களே. எந்திரிச்சு எந்திரிச்சு ஆட்டம் போடுறாரு, அப்படியே டங்கு புக்குன்னு ஆடுறாரு நீர்வளத்துறை அமைச்சர். பார்த்தீங்களா, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்களா, அவர் பேசுறதெல்லாம் முழுசாக காட்டலாங்க. நாங்கள் பேசுவது அப்பப்போ எடிட் பண்ணியிருப்பாங்க.
ஆக இதை அவர்கள் செய்த தவறை மறைப்பதற்கு பல்வேறு நாடகத்தை அரங்கேற்றாங்க.
இப்ப நீங்க பேசுறது நேரலையில் வரலாங்கிறீங்க.
எங்கே வருது? அப்பப்போ எடிட் பண்ணிடுறாங்களே. உண்மை செய்தி மக்களுக்கு போய் சேர்றதில்லை. இனிமேலாவது போய் உண்மை போய் இந்த ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது, அங்கே மதுரை மாவட்டம் மேலூர் நாயக்கர்பட்டியில் இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக இந்த ஊடகம் பத்திரிகையும் செயல்பட வேண்டும் என்று அன்போடு வேண்டுகோளாக வைக்கிறேன்.